வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் செவ்வாய் கிரகத்தினுடைய மாற்றம் துலாம் ராசியில் வந்து அமரக்கூடிய நிலை, அதனால் ரிஷப ராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு இந்த கோச்சாரமாக வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு என்ன பலன்கள் நடக்க இருக்கிறது அப்படின்னு விரிவாக பார்க்கலாம். இந்த பெயர்ச்சி நடக்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி கன்னியிலிருந்து செவ்வாய் கிரகம் துலாம் ராசிக்கு மாறக்கூடிய நிலை இருக்கிறது. அது முடியக்கூடிய நாள் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை அவர் துலாம் ராசியிலேயே அமரக்கூடிய செவ்வாயாக இருப்பார். ரிஷப ராசி நண்பர்களை பொறுத்தவரை ரிஷப லக்னமாக இருந்தாலும் இவர்களுக்கு ஆதிபத்திய கனெக்ஷன்ஸ் அப்படின்னு எடுக்கும் பொழுது பனிரெண்டு ஏழு கூடியவராக வருவார். ஏழாம் வீட்டு வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கிய பிரச்சனைகளையும் உத்தியோகத்தினுடைய நிலையையும் சொல்லக்கூடியவராகவும் இதே செவ்வாய் கிரகம் வருவது ரொம்ப முக்கியமான நிலை. இந்த செவ்வாய் கிரகம் ஏழு கூடிய கிரகம் ஆறாம் வீட்டில் வந்து அமரப்போகிறார். ஸோ ரிஷப ராசிக்கு ரொம்ப ஒரு கவனமான காலகட்டமாக இது இருக்க போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டிற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆறாம் வீட்டில் அமர்வது, முதலில் அவர் செல்லக்கூடிய நட்சத்திர சாரமும் கூட செவ்வாய் தன்னுடைய சுயசாரமாக துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது கண்டிப்பாக திருமண வாழ்வில் வாழ்க்கை துணையோடு வாக்குவாதங்கள் அதிகம் வருவதற்கு ஒரு பிரிவினையை அவரவர் தசாபுத்திக்கு ஏற்றாற் போல கொடுப்பதற்கு அதிக வாய்ப்பாக இது இருக்கும். எல்லோருக்கும் இந்த பிரிவினையை இது கொடுக்காது. ஒரு சில வாக்குவாதங்களாக இந்த காலகட்டத்தில் ஒரு பர்ஸ்ட் அவுட் பண்ணக்கூடிய நிலையாக கொடுக்கலாம். ஆனால் தசாபுத்தி சம்பந்தப்பட்டு இருந்தால் மட்டுமே இந்த பலன்கள் ரொம்ப ஒரு அதீதமான ஒரு தொல்லையான பலன்களை கொடுக்கும். ஆறாம் வீட்டில் அமரக்கூடிய செவ்வாய் கிரகம் முதலில் நம்ம திருமண வாழ்க்கைக்கு ஒரு இண்டிகேஷன்ஸாக சொல்லிவிட்டோம். அடுத்ததாக பாசிட்டிவான விஷயமாக இவங்களுக்கு ரிஷபத்திற்கு பனிரெண்டாம் வீட்டோடு தொடர்பாக இருக்கக்கூடிய செவ்வாய் பனிரெண்டு கூடிய அதிபதியாக இருப்பவர். பணி ரீதியிலான பிரமாதமான வளர்ச்சிகளை கொடுப்பார். பணியில் நீண்ட தூர பிரயாணங்களாக, பணியில் மாற்றங்களாக, வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களை உள்ளடக்கிய நல்ல மாற்றங்களாக இவங்களுக்கு கொடுப்பார்னே சொல்லலாம். செவ்வாயுடைய பார்வை உங்களுடைய ஒன்பதாம் வீடாகிய மகர ராசியையும் பார்ப்பதனால் அற்புதமான லாங் டிராவல்ஸ் விரும்பக்கூடிய நண்பர்கள், அதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், அற்புதமான அந்த பாக்கியங்கள் எல்லாமே, அந்த பிளெஸிங்ஸ் எல்லாமே நல்லபடியாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக ரிஷபத்திற்கு இந்த ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் நல்ல பலன்களையே இந்த செவ்வாய் கொடுப்பார். சுக்கிரன் வீட்டில் அமரக்கூடிய செவ்வாய், அந்த சுக்கிரனும் ஓரளவிற்கு அந்த செவ்வாயோடு உள்ள தொடர்பாக சாதகமாக இருப்பது, உங்களுடைய ராசிக்குடையவராகவே இருக்கக்கூடிய சுக்கிரனாக இருப்பது பணி ரீதியிலான பெரிய மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கொடுத்து முதலில் சொன்ன பலனாக இந்த ஒரு பணி உள்ள பணியில் உள்ள மாற்றங்களினால் திருமண வாழ்வில் கணவன் மனைவி வேறு இடத்திற்கு பிரிந்து செல்லக்கூடிய நிலையாகவும் நிறைய நண்பர்களுக்கு நடக்கலாம். ஸோ இந்த மாதிரியான பணிக்காக பிரிந்து சென்றால் இது ஒரு சுப பிரிவு அப்படின்னு நீங்க இதை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது செவ்வாய் உங்களுடைய பனிரெண்டாம் வீடாகிய மேஷத்தையே பார்க்கிறார். கண்டிப்பாக இது வெளிநாட்டு பிரயாணங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள். அதே சமயம் வேலை, வெளிநாடு பிரயாணங்கள் அதெல்லாம் தாண்டி ஆரோக்கிய பிரச்சனைக்கான சில மருத்துவ விரயங்களையும் சிலருக்கு கொடுப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. தசாபுத்தி காலகட்டங்களில் இந்த செவ்வாயோட கனெக்ஷன்ஸ் இருப்பவர்களுக்கு இது அதிகமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஏனென்றால் ஆறாம் வீட்டில் அமர்ந்த கிரகம் பனிரெண்டாம் வீட்டை தன்னுடைய வீட்டை பார்ப்பது மருத்துவ விரயங்களாக சிலருக்கு ஏற்படலாம். உங்களுடைய ராசியையும் செவ்வாய் கிரகம் எட்டாம் பார்வையால் பார்ப்பது, இந்த கனெக்ஷன்ஸ் எல்லாமே ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் செவ்வாய் மாற்றம் செப்டம்பர் பதிமூன்று வரக்கூடிய அந்த நேரத்தில் அதற்கு முன்னராகவே எல்லோருமே அவங்க அவங்களுடைய ஏஜுக்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஒரு பரிசோதனைகள் எல்லாமே மறுபடியும் ஒரு முறை நீங்கள் செய்து கொண்டு ஆல்ரெடி மரு மருத்துவத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த டோசேஜ் எல்லாம் கரெக்டாக இருக்கா, ரீடிங்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து கொள்வது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ செவ்வாயுடைய பார்வையெல்லாம் உங்களுக்கு ஒரு ஓரளவிற்கு பணிக்கான நல்ல பலன்களை கொடுத்தாலும் ஓரளவிற்கு விரயங்களையும் ஆரோக்கியத்தையும் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற பலனை காட்டுகிறது. இதற்கிடையில் குருவினுடைய அதிசாரமும் நடக்க இருப்பது உங்களுக்கு எட் எட்டு பதினொன்று கூடிய குருவாக இருந்து இரண்டாம் வீட்டை குடும்ப வாழ்க்கையை நிறைய டிஸ்டர்ப் பண்ணி கொண்டிருந்தே செய்து கொண்டே இருந்த அந்த குரு கிரகம் மூன்றாம் வீடாகிய முயற்சி ஸ்தானத்தில் உச்சமாக வரக்கூடிய நிலை இருப்பது இந்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு இடையிலே நடக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி உங்களுடைய இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு கிரகம் மூன்றாம் வீட்டிற்கு அதிசாரமாக மாறக்கூடிய நிலை. அந்த வீட்டில் அவர் உச்சமாக அமைக்கப்பட்ட ஒரு டிஃபால்ட் பொசிஷன் இருப்பதனால் உங்களுக்கு அந்த வெளிநாட்டு பிளெஸிங்ஸ் எல்லாமே திடீரென்று அறிவிக்கப்படக்கூடிய ஒரு பாசிட்டிவான விஷயங்களாக அற்புதமாக ஏற்படக்கூடிய நல்ல நிலை. ஒரு பிரமாதமான நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். உங்களுடைய லெவன்த் ஹவுஸை குரு தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பது ஒரு பொருளாதாரம், பணி, தொழில் ரீதியிலான நல்ல ஒரு ஏற்றம், வருமான உயர்வு, நீண்ட நாள் விருப்பங்கள், முயற்சிகள் நிறைவேறக்கூடிய நல்ல நிலை. முக்கியமாக அது லாங் டிராவல்ஸை உள்ளடக்கிய வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டு பிரயாணங்கள் ரிஷபத்திற்கு ரொம்ப அற்புதமாக ஜெயிக்கக்கூடிய நல்ல நிலை. அதே சமயம் இந்த குருவினுடைய அமர்வு உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய மனதில் சில ஓவர் கான்ஃபிடென்ஸை கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. அது ஆல்மோஸ்ட் அந்த வீடு உங்களோட வாழ்க்கை துணைக்கு கடகராசி பாதக வீடாக வருவதனால் அவர்களுடைய புத்திஸ்தானத்திற்குடைய குரு ஐந்துக்கு ஐந்தில் அமர்ந்து அதுவே பாதகமாக இருப்பதனால் அது ஒரு உச்ச வீடாகவும் இருப்பது வாழ்க்கை துணையை சமாளிக்கக்கூடிய நிலையில் இறங்கி விட்டு கொடுத்து பேசி சரியாக பேசி புரிந்து கொண்டு குடும்ப வாழ்வை பாதுகாப்பது மேலும் ஒரு கிரகத்தின் மூலியமாக நமக்கு தெளிவாக சொல்லப்படுகிறது. அவங்களோட புத்தியில் ஏற்படக்கூடிய சில பிடிவாதங்களாக இருக்கலாம். இது ஓரளவிற்கு திருமண வாழ்விற்கு அதிக ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ரிஷபத்தில் உள்ள நண்பர்கள் சரியாக கவனித்து பார்த்து கொள்ள வேண்டும். செவ்வாயுடைய நட்சத்திர சார அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த துலாம் ராசியில் முதலில் சித்திரையில் செல்வார். அது சுயசாரம், பணி வளர்ச்சி, பிரமாதமான ஏற்றங்கள்.
ராகுவுடைய சுவாதியில் செல்லும் பொழுது பிரமாதமான தொழில் ரீதியினால வளர்ச்சிகளும் பணிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு ஒரு பணிக்கான பூர்வ புண்ணிய பலங்களை எல்லாமே எடுத்து கொடுக்கக்கூடிய நல்ல நிலை, ரொம்ப ஏற்றமான வருமானம் உயர்வு, நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் இந்த செவ்வாய் சுவாதியில் செல்லும் பொழுது. அதன் பிறகு செவ்வாய் கிரகம் குருவினுடைய சாரத்தில் செல்லும் பொழுது நல்ல ஒரு பொருளாதாரத்திற்கு ஏற்றமான நிலையும் திருமண வாழ்விற்கும் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் மிக மிக அதிக கவனத்தோடு நீங்க ஒரு அக்கறையோடு பார்த்து கொள்ள வேண்டிய பலன்களையும் இந்த சுய குருவின் சாரத்தில் குருவினுடைய புனர்பூசத்தில் விசாக நட்சத்திரமாகிய குருவுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் செல்லும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்திலும் திருமண வாழ்வில் உள்ள கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பிலும் அதிக எச்சரிக்கையாக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். குரு கிரகம் உங்களுக்கு எட்டுக்குடையவராக இருந்து அந்த சமயத்தில் மூன்றாம் வீட்டில் இருப்பது உங்களுக்கும் ஒரு விபரீத ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸாக இருக்கலாம். ஒரு புத்தியில் ஒரு தெளிவு இல்லாமல் ஒரு செகண்ட்ல எடுக்கக்கூடிய ஒரு தேவையில்லாத டெசிஷனாக இருக்கலாம். வாழ்க்கை துணைக்கும் அந்த குருவினுடைய அமர்வு கண்டிப்பாக புரியாத ஒரு டெசிஷனை அவங்க எடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ திருமண வாழ்வை சரியாக பாதுகாத்து கொள்ள வேண்டியது இந்த காலகட்டத்திலும் உறுதியாக ரிஷபத்திற்கு காட்டுகிறது. ரிஷப ராசி ரிஷப லக்னமாக இருந்தாலும் இது அப்ளை ஆகும் அப்படின்னு நீங்க புரிந்து கொள்ளலாம். செவ்வாயுடைய அமர்வு ஆன் the whole உங்களுக்கு பணி வளர்ச்சி, நீண்ட நாள் விருப்பமாக பணியில் நீங்க நிறை நினைத்து கொண்டிருந்த நிறைய விஷயங்களை இது ஜெயித்து கொடுக்கும். பணியில் வெளிநாடு ப்ராஜெக்ட்ஸ், வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளி மாநிலம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் அதற்குடைய நல்ல விஷயங்கள் நினைத்தது போல அமையும்னு சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக திருமண வாழ்வில் இது ஒரு ஒரு கவனமான பலன்களை இரண்டு மூன்று கிரக அமைவுகள் வழி வழியாக பார்க்கும் பொழுது ஒரே பலன்களையே சொல்லிக்கொண்டே வருகிறது. மேலும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் மிக அதிக அக்கறையுடன் இருப்பது, செவ்வாய் தன்னுடைய வீடாக இருக்கக்கூடிய மேஷ ராசியை பார்ப்பது, உங்களோட வாழ்க்கை துணைக்கும் ஆறாம் வீட்டை பலப்படுத்தக்கூடிய நிலையாக இருப்பது, இதுவும் இரண்டு வகையாக வேலை செய்யலாம். வாழ்க்கை துணைக்கு பணிக்காக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய நிலை, இதனால் கணவன் மனைவியாக ரிஷபத்தில் இருக்கிறவங்க பிரிந்திருக்கலாம். இல்ல அவங்களுடைய ஆரோக்கியத்தில் ஒரு ஏதாவது சரியான பார்த்து கொள்ள வேண்டிய மருத்துவ சூழலாகவும் இது இருக்கலாம். இரண்டு பேருக்குமே இது ஆறு பன்னிரெண்டாக கனெக்ட் ஆவது. ரொம்ப கவனமாக ஆரோக்கியத்தை அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வது, முதலிலேயே அதை சரியாக பார்த்து கொள்பவர்களுக்கு இது பிரச்சனையாக இருக்காது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு மருந்து எடுத்துக்க மாட்டாங்க. சிலருக்கு வந்து சில ஊர்களில் கூட நம்ம அதை பார்க்க முடியும். ரொம்ப ஒரு அலட்சிய மனோபாவமாக எந்த ஒரு ஹெல்த் பிரச்சனைகள் வந்தாலும் மருந்து நிறைய எடுத்துக்கொள்வது வந்து ஒரு அவமானம் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாத்தையுமே இக்னோர் பண்ணிக்கொண்டே இருப்பார்கள். அது போல இருப்பவர்களுக்கு மட்டுமே இது ஒரு கவனமான பலன். எல்லோரும் இதுக்கு பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் நான் முதலில் சொன்னது போலவே இந்த செவ்வாயுடைய கனெக்ஷன் ஆறு எட் ஆறில் அமர்ந்து எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய நட்சத்திர சாரத்திலும் செல்வது பனிரெண்டை கனெக்ட் பண்ணுவதனால் மருத்துவத்திற்கு ஒரு ஈக்குவல் வெயிட்டேஜ் கொடுத்து உங்களோட ஒரு பரிசோதனைகள் எல்லாமே நீங்கள் ஒரு இயர்லி ஒன்ஸ் செய்து கொள்வதாக இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் அதிகமாக ஒரு முறை செய்து கொள்வது கூட ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். எப்பொழுதுமே ப்ரிவென்ஷன் அப்படிங்கிறது பெட்டர் தேன் கியூர் அப்படின்னு நமக்கு தெரியும். முதலிலேயே சரியாக நம்ம பார்த்து கொண்டால் பின்னால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பாதியாக குறைத்து விடலாம். ஸோ நல்ல நீண்ட நாள் விருப்பங்கள், பணியில் ஏற்றம், தொழில் லாபம், பிரமாதமான ஒரு அற்புதமான ஒரு உபஜயஸ்தானத்தோடு தொடர்பாக இருக்கக்கூடிய நல்ல நிலை. குரு அதிசாரமாக வந்து என்ன செய்வார் அப்படின்னு சொல்லலைன்னு நிறைய பேர் நினைப்பாங்க. குரு அதிசாரமாக வந்து உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்ப்பார், உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார், பதினொன்றாம் வீட்டை பார்ப்பார். ஆனால் ஏழாம் வீட்டிற்கு பாதகத்தில் அமர்ந்து பார்க்கக்கூடிய குரு கிரகம் உங்களுக்கு வாழ்க்கை துணை ஒத்து வரக்கூடாத ஒரு உங்களுக்கு நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்கும். ஆனால் ஆல்ரெடி மிட் லைஃப்ல திருமணமாகி நிறைய வருடங்கள் கடந்த நிலையில் இருப்பவர்களுக்கு ரிஷபத்தினுடைய வாழ்க்கை துணையுடைய போக்கு கொஞ்சம் உங்களுக்கு மேனேஜ் பண்ணக்கூடிய நிலையாக டஃப்பாக இருக்கலாம். ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது உங்களுக்கு வெளிநாட்டு பிரயாணங்களையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு பாக்கிய வீடு. அதே சமயம் அது பாதக வீடு. ஸோ இது ஓரளவிற்கு பேராசைப்படாமல் உங்களுடைய ஒரு ஹார்ட் ஒர்க்குக்கு தகுந்த எல்லா விஷயங்களையும் ப்ராப்பராக நீங்கள் செய்வது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். எந்த விஷயங்களிலும் ஒரு அலட்சிய மனோபாவம் இல்லாமல் நீங்களுமே சரியாக பார்த்து கொண்டே வருவது. வெளிநாடு அப்படின்னு சொன்னால் அதுக்கு தேவையான இந்த பேப்பர்ஸ், டாக்குமெண்ட்ஸ்லாம் சரியாக பார்த்து கொள்வது, இது மாதிரியான சில விஷயங்களாக இருக்கலாம். காதல் தொடர்பான விஷயங்களிலும் சற்று கவனமாக இருப்பது ரிஷப ராசி லக்ன நண்பர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். குருவினுடைய பார்வை அப்படின்னு சொல்வது சாலச்சிறந்ததாக இருக்கும். லெவன்த் ஹவுஸை பார்க்கக்கூடிய குரு கிரகம் அற்புதமான லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தையே பார்க்க போகிறார். ரொம்ப பிரமாதமான பொருளாதார ஏற்றம். இது மெட்டீரியல் விஷயங்களுக்கு அப்பழுக்கில்லாத நன்மைகளை கொடுப்பார். ஆனால் நினைத்த காரியம் அற்புதமாக ஜெயிக்கும். நீங்க எதை நினைக்கிறீர்கள், எதை நினைத்ததை அடைய போகிறீர்கள் அப்படிங்கிற உங்களுடைய இன்டென்ஷன்ஸை பொறுத்து அதோட ரிசல்ட் பாசிட்டிவ் அல்லது நெகட்டிவாக மாற வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் செவ்வாய் கிரகத்தினுடைய மாற்றம் துலாம் ராசிக்கு வரக்கூடிய நிகழ்வினால் ரிஷப ராசி லக்ன நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள்.